Welcome to Ela photography. Hi guys, நம்ம இன்னைக்கு சிக்கன் பள்ளிப்பாளைய சிக்கன் செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னம்னா, இந்த வடைச்சட்டியில் தான் செய்ய போகிறோம். சத்தியமாக இந்த வடைச்சட்டியில் தான் செய்ய போகிறோம். நம்ம வந்துட்டு 3 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். நாட்டுக்கோழி, எல்லோரும் நாட்டுக்கோழி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்துட்டு உள்ள எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி கடுகு போட்டு அப்புறம் வெங்காயத்தை போட்டு தாளிச்சு விட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இல்லை மிளகாய் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கி விட்டு அதுக்கப்புறமா அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கனை போட்டு வதக்கி விட்டோம்னா பள்ளிபாளையம் சிக்கன் ரெடி. ஓகே, நம்ம ஆரம்பிக்கலாமா? தக்கிட்ட தக் திக் தக். வெங்காயத்தையும் மிளகாயையும் போட்டு நம்ம வதக்கிட்டு இருக்கோம். நல்லா ஊற்றியாச்சு. நல்லெண்ணெய் கொஞ்சம் 1 கிலோ சிக்கன் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த வெங்காயம் மூழ்கிற அளவுக்காச்சும், மூழ்கிற அளவுக்கு இல்லை, வெங்காயத்தில் பாதி அளவுக்கு இருக்கிற மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். அப்போ தான் கொழுப்பு ஏறும். நாங்கள் வந்து எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது வந்து எங்களுக்கு டெஸ்ட் சமையல். இன்னொரு வீடியோ பார்க்க போகிறீங்க, அது வேறு லெவலில் இருக்க போகுது.
Is it?
இது நாங்கள் திடீர்னு பிளான் பண்ணி செய்கிறோம். அதனால் இது பேச்சுலர் சமையல்லையும் கொடூரமான சமையல். ஒரு 1/4 கிலோ ஒரு 300 கிராம் வெங்காயம் இருக்கும். 300 400 300 கிராம் இருக்கும் வெங்காயம். அப்புறம் மிளகாய் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 ஒரு 10 மிளகாய் காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம். நீளமான மிளகாய். காரம் எப்படி இருக்குன்னு தெரியல, அதனால் குத்து மதிப்பாக போட்டிருக்கோம்.
சோலி முடிச்சு.
அடுத்த டைம் வந்து எது எது என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு கொஞ்சம் தெளிவாகவே போட்டுடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும். நான் இந்த அளவு சிக்கன் போட்டு இது வரைக்கும் செஞ்சதே இல்லை. ஃபஸ்ட்டு டைம் நான் செய்கிறேன் தனியாக. தனியாக செய்யல. அப்போ ஒரு கூட்டாளி இருக்கான். அந்த கூட்டாளி பற்றி நான் சொல்லக்கூடாதுன்னு இருக்கிறேன். நான் உப்பு போட மறந்துட்டானே. ஏன் தண்ணி ஊற்றணுமா?
ஊற்றணும் தான் நினைக்கிறேன்.
தேவையான அளவு உப்பு. நம்ம மகேந்திரன் சொல்லிவிட போகிறோம்.
ஒரு பார்த்துக்கலாம் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம்.
ஓ, அப்படியா விஷயம்.
கறி ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்ட்டு தண்ணி சேர்த்துருக்கோம். இஞ்சி பூண்டெல்லாம் நாங்கள் கடையிலேயே வாங்கிட்டு வந்த பேஸ்ட்டு அரைக்கிறதுக்குலாம் எங்களுக்கு நேரம் இல்லை. ஏன்னா காலையில் சோறு சாப்பிடல, அதனால் அவசர அவசரமாக செஞ்சுட்ருக்கோம். போதுமில்ல?
இல்லை போட்டிங்களா? அப்படியே இருக்கு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டோம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, முன்ன பின்ன செஞ்சிருந்தால் தெரியும். ஒரு டைம் செஞ்சால் அந்த கொடூரம் அரங்கேறிய அன்று அதை யாரும் வாயிலேயே வைக்கல, அந்த அளவுக்கு வேறு லெவலில் செஞ்சுருந்தோம். இதில் மிளகாயே காணோம்.
சிறு சிறுசாக வெட்டி போட்டதுனால அப்படி இருக்கு.
வடச்சட்டி மேலே நம்ம அடுத்ததாக நம்ம மங்களகரமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம்.
அப்படியே மேலாப்ல பர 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 பரன்னு தூவி.
எவ்வளோ போடணுமான்னு தெரியல, போட்டாச்சு. எனக்கு தண்ணி பத்தாத மாதிரி இருக்குது, அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். கேமராமேன் காருத்தி. நம்மளுடைய பள்ளிப்பாளைய சிக்கன் ரெடி. சக்சஸ் மக்களே, சக்சஸ். என்ன சாப்பிட்டு பார்க்கல, சாப்பிட்டு பார்த்தா என்ன கண்டிஷன் இருக்குன்னு தெரியும். அதை இப்போ கார்த்தி செக் பண்ண போகிறாரு.
நோ,
எப்படி இருக்குது? உப்பு இருக்குதா?
காரமாக கொஞ்சம் ஏதோ
ஏதாவது இருக்குதா?
இருக்க மாட்டேங்குது.
ஒரு காலை இருக்க மாட்டிருக்குது. ஓகே, அப்போ நம்ம தப்பிச்சுக்கிட்டோம். நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ்.
டாக்டரே அலர்ஜி சார்.
அலறுதா? ஐயோ, ரொம்ப காரமாக இருக்குதுங்கிற மக்களே. இது தேங்காயா?
தேங்காய் போடவே இல்லை.
என்னன்னா சாப்பிட்டு முடிச்சோன்னா எரிச்சல் தாங்க முடியாது, அதுதான் பிரச்சனை.
ஜூஸ் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
காரமெல்லாம் இல்லை, கரெக்டாக இருக்குது.
உப்பு கொஞ்சம் போடாம இல்லையா?
உப்பா போதும்தான். உப்பு வேணும்னா தனித்தனியாக போட்டு நீ போட்டு அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு. காரம் காரத்தோட நெடி தெரியுது. பள்ளி விலைன்னா இந்த காரம் மெயின். நார்மலான காரம் தான், பிரச்சனை இல்லை. ரெட் லைட் தெரியுமான்னு தெரில, வாய்ப்பு இருக்குது. நான் வேற இன்னைக்கு சொல்லக்கூடாது, விடுங்க. நம்ம பள்ளிப்பாளையம் சிக்கன் சிந்தாமணி ரெடிங்க.
இலை என்னங்க?
நம்மளுக்கு இலையே வந்து விட்டது. நம்ம இன்னைக்கு வாழை இலையோடு அப்படியே போட்டு சாப்பிட போகிறோம். ஓகேங்க, நம்ம சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டோம். இலையை விரித்து போட்டாச்சு. ஃபேனை போட்டங்காட்டி இலை நிற்க மாட்டேங்குது. ஓகே, சிக்கனு வித்து சாப்பாடு கூடவே ரசம் ஊற்றி நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குது?
அருமை.
இதெல்லாம் உண்மையான ரிவ்யூங்க, சும்மாவெல்லாம் சொல்லலை. உண்மையாலுமே நல்லா இருக்குது. சும்மா அது இதுன்னு மசாலாலாம் போட்டு செஞ்சால் கூட சும்மா ஒரு கொஞ்சம் வெங்காயம் ஒரு மிளகா இருந்ததுனாலே செஞ்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டது அது உரைக்குதா தெரியுதா? ஆனால் மிக்ஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் போல, எனக்கு தெரில. ஆனால் வெறும் மிளகாயும் வெங்காயம் அவ்வளோதான் சிக்கனுக்கு, வேறு எதுவுமே இல்லை. அது மட்டும் இருந்தாலும் சிக்கன் சூப்பராக பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான டிஷ். கொஞ்சோண்டு மிளகாய், கொஞ்சோண்டு வெங்காயம். அது வேறு வாயிலேயே வர மாட்டேங்குது வெங்காயம். ஒரே சுற்றும் போது மட்டும் நல்லா வரும். அது மட்டும் இருந்துச்சுன்னா போதும், சிக்கன் எடுத்துகிட்டு நம்ம ஜம்முன்னு சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். பேச்சுலர் சமையலுக்கு இது ஓகே தாங்க.